ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர். டாடா நேனோ 2011 மாடல் 69,000 ரூபாய்க்கு இந்த அழகான டாடா நேனோ பண்ணாதீங்க. 78,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். மாருதி ஜென் பிக்கப் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல கண்டிஷன் ஜென்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இப்போவே கால் பண்ணுங்கள். வெறும் 69,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். 2007 மாடல், 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. 2004 மாடல், 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. ப்ளஸ் பெட்ரோல் மட்டும் இல்லாமல் கேஸ் டேங்கோடு இருக்குது. வெறும் 98,000 மட்டுமே. 2013 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு, கோயம்புத்தூர் வண்டிங்க. 2009 மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க, 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. நாலுமே power window, power steering, AC set, central lock, reverse camera, touch screen எல்லாமே வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. 2007 மாடல், 4 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. ஸோ டீசல் வெஹிக்கிளுங்க. 2009 மாடல், டைட்டானியம் டாப் எண்டுங்க. ஃபோர்டு ஃபியஸ்டாக்கு இருக்கிற கண்டிஷனுக்கு வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டோம் ஒரு 10 டேஸுக்கு முன்னாடிங்க. ஸோ இங்கே லோக்கல் ஃபெஸ்டிவல்னால வந்து ஒரு 4-5 நாள் லீவ் விடுற மாதிரி ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் கால் பண்ணாங்க, நேரில் வந்தாங்க. எல்லாருக்குமே சாரி. இப்போ நேற்று வந்து திரும்ப வந்து நான் ஷோரூம் வந்தேங்க. பிஃபோர் வீக்கில் போட்ட ஒரு 4-5 கார் அப்படியே தான் இருக்குது. நிறைய பேர் கால் பண்ணி அவங்களுக்கு நான் நிறைய பேருக்கு வந்து அந்த வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ண முடியாமல் போயிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப சாரி. ஏன்னா ஒரு ஃபெஸ்டிவலாக எதுவும் பண்ண முடியல. இப்போ அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. அது இல்லாமல் நிறையா வண்டிங்க கொஞ்சம் கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நிறைய லோ பட்ஜெட் வந்திருக்கு, எல்லாமே பார்க்கலாம். வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு காரையும் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதில் எது பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணி எனக்கு கால் பண்ணுங்கள். எல்லா வண்டியுமே கேட்லாக் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் 4 ரோட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஆயில் பங்க்குக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீக்லி 7 டேஸுமே ஒர்க்கிங் டே தான். 24x7 hours எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணலாம். எந்த டீட்டெயில்ஸ்னாலும் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் கார் எந்த நிலமையில இருந்தாலும் சரி, ஜஸ்ட்டு சாவி போட்டால் ஓடும் அப்படின்னு கண்டிஷன் இருந்தால் போதும், எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஸ்டாப் உங்கள் வீடு தேடி வந்து அந்த கார் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த ஒரு சார்ஜஸும் நீங்கள் கொடுக்க தேவையே இல்லை. நம்ம சூர்யா கார்ஸில் எல்லா காருமே டோர் ஸ்டெப் டெலிவரி தாராளமாக கொடுக்கலாம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, வண்டி உங்கள் வீடு தேடி வரும்.
ஸோ வண்டி விற்கணும் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாலும் நம்ம சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சார் என்கிட்ட பைக் இருக்குது கார் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்சு எப்பயுமே நம்மகிட்ட இருக்கும். ஓகேங்களா? உங்ககிட்ட ஒரு கார் இருக்குன்னு எடுத்துகிட்டு வாங்க, அந்த கார் நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் போட்டு வேறு கார் எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை என்கிட்ட டூ வீலர் இருக்குது சார் அப்படின்னா அந்த டூ வீலர் எடுத்துகிட்டு வாங்க, டூ வீலர் கொடுத்துட்டு கார் எடுத்துகிட்டு போவாங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்சேஞ்ச் இது எப்பயும் நம்மக்கிட்ட இருக்கும். 24x7 ஹவர்ஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் வீக்லி 7 days working day தான். ஸோ மறக்காமல் இந்த comedy brothers and animal சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்த்து பார்த்து கால் பண்ணிருக்கீங்க. சார் நீங்கள் போடுற வீடியோ வரல அப்படின்னு நிறைய பேர் எனக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூர்யா கார்ஸ் போடுற எல்லா வீடியோஸும் வரும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு, ஒவ்வொரு காராக பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கார் டாடா நேனோ. ஒரு அழகான எல்லோ கலரில் வண்டி சூப்பராக இருக்குங்க. 2011 மாடல் வண்டி, எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, டயர் பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. பிகினர்ஸ் ஓட்டி பழகணும் இல்லை வீட்டு யூஸுக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அந்த 800 அந்த மாதிரிலாம் கால் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த 800 கம்பேர் பண்ணும்போது நேனோ பார்த்தீங்க அப்படின்னா வண்டி நல்லா கொஞ்சம் ஹைட் இருக்கும், மைலேஜ் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் லாங்கெல்லாம் போனீங்க அப்படின்னா ஒரு 28 வரைக்கும் தாராளமாக மைலேஜ் எதிர்பார்க்கலாம். 25 தாராளமாக உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். ஓகேங்களா? ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சூப்பராக இருக்குங்க. இந்த பம்பர் மட்டும் மாற்றிருக்காங்க, மாற்றி ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த கொஞ்சம் வேரியேஷன் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த நேனோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள் தான். இந்த அழகான நேனோக்கு இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா very simple price, just 69,000 only, 69,000 மட்டுமே. 69,000 ரூபாய்க்கு இந்த அழகான டாட்டா நேனோ உங்களுக்கு கிடைக்கும். 2011 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டோடு இருக்குதுங்க. வண்டி சூப்பராக இருக்குது. பெட்ரோலுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். 2 பிஸ்டன் தான், ரெண்டே ரெண்டு சிலிண்டர் தான், மைலேஜ் வேறு லெவல் இருக்கும். நேனோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெரி ஸ்மூத்தாக இருக்கும். வீட்டு யூஸுக்கு பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சாய்ஸ் டாடா நேனோ. இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். வெறும் 69,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஒரு 2011 நேனோ ஒன்று பார்த்தோம். இன்னொரு நேனோ 2012 மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க, எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. அதே same condition, power window, AC set வந்துடும். இந்த ரெண்டு டயரும் இப்போ தான் புதுசாக மாற்றிருக்காங்க அப்போலோவில். ஒரு சில்வர் கலரில் ஒரு அழகான நேனோ. ஸோ சேம் அதே மைலேஜ் தான், ஒரு 28 தாராளமாக கிடைக்கும், 25 கேரண்டியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ டாட்டா நேனோ சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ், வீட்டு யூஸுக்கு எல்லாத்துக்கும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதுவும் நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள் தான். 2012 மாடல் வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 78,000 தான். ஜஸ்ட்டு 78,000 ஒன்லி. சூப்பராக இருக்குது வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. 78,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன், எல்லா வண்டிக்குமே சரி, ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு காராக ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த ஒரு ஃபஸ்ட்டு கார் இல்லைன்னா செகண்ட் கார் பார்த்த உடனே எனக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. இந்த வீடியோவில் ஒரு 10 கார் போடுறேன் அப்படின்னா 10 காருமே ஒவ்வொன்றா கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எது செட் ஆகும், நம்ம பட்ஜெட்டுக்கு எது சூட் ஆகும், அதை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ 78 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க, இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மாருதி சுசுகி ஜென் 99 மாடல், 2 வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. ஒரு தெளிவான கண்டிஷனில் ஜென்னு தேடிட்டு இருக்கீங்களா பியூர் பெட்ரோலில்? யோசிக்கவே வேணாம், இப்போவே கால் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வெஹிக்கிள் ஜென்னுங்க, பியூர் ஒயிட் பாடிங்க. ஆனால் அந்த இன்டீரியர்லாம் கொஞ்சம் காட்டுங்க, சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சீட் கவராக இருக்கட்டும், அந்த இந்த இன்டீரியர் டேஷ்போர்டெலாம் இருக்கட்டும் பாருங்கள். வண்டி ஏசியோடு வந்துருங்க. வண்டி உங்களுக்கு ஏசியோடு வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு வீட்டு யூஸுக்கு சூப்பரான வெஹிக்கிள் இது. பிகினர்ஸ் மட்டும் இல்லை, பர்சனல் யூஸாகவும் வச்சுக்கலாம். ஷார்ட்டுக்கு லாங்க்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ஒரு சூப்பரான வண்டி மாருதி ஜென்.
அழகாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க. பிக்கப் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. பர்சனலாக நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஸோ ஜென்னு தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் தெளிவான கண்டிஷனில் ஒயிட் கலர் பாடியில் தேடிட்டு இருக்கீங்களா? இப்போவே கால் பண்ணுங்கள். இந்த அழகான ஜென் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 69,000 மட்டுமே. லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல கண்டிஷன் ஜென்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இப்போவே கால் பண்ணுங்கள். வெறும் 69,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆம்னி நிறைய பேர் கோயம்புத்தூர் வெஹிக்கிள் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு கோயம்புத்தூர் வெஹிக்கிள் தாங்க. 2007 மாடல், 2 ஓனர்ஷிப்புங்க, 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. வண்டி பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் டேங்க் கூட இருக்குது வண்டி. ஓகேங்களா? Dual fuel option. So ஒரு 7-8 பேர் போகிறதுக்கு அழகான ஒரு சாய்ஸ் இந்த மாருதி ஆம்னி. மிஸ் பண்ணாதீங்க. 2007 மாடல், 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. ஒயிட் கலரில் ஒரு அழகான ஆம்னி இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1,48,000 மட்டுமே. வெறும் 1.48க்கு இந்த ஆம்னி கிடைக்கும். வண்டி சூப்பராக இருக்கும், இதை மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் ஒயிட் கலர் பாடி ரொம்ப ரொம்ப ரேர் வண்டிங்க. அது கோயம்புத்தூர் வண்டி ரொம்ப ரொம்ப ரேர், மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சூர்யா கார்ஸில் இப்போ அவைலபிள். வெறும் 1.48க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. ஆம்னியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டு நேரில் வாங்க, எடுத்துக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. 1,48,000 ஒன்லி. இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர்ட் ஐகான் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, 2004 மாடல், 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. பிக்கப் எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. நாலுமே power window, power steering, AC set வந்துடும் உங்களுக்கு. ப்ளஸ் பெட்ரோல் மட்டும் இல்லாமல் கேஸ் டேங்கோடு இருக்குது. டிக்கி ஸ்பேஸும் யூஸ் பண்ணிக்கலாம். So dual fuel option. TN 57 J 3600 fancy number தான். So Ford Icon petrol engine தேடிட்டு இருக்கீங்களா?
இப்போவே கால் பண்ணுங்க. நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். பிக்கப் எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஃபோர்ட் ஐக்கானுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 98,000 மட்டுமே. பிலோ 1 லேக்கில் ஒரு பெட்ரோல் இன்ஜின் தேடிட்டு இருக்கீங்களா? அது ஐக்கான் தேடிட்டு இருக்கீங்களா? இப்போவே கால் பண்ணுங்க. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் டேங்க் கூட இருக்குது. 2004 மாடல், 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. ஸோ பிக்கப் எல்லாம் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். ஜஸ்ட் 98,000 ஒன்லி. வாட்ஸ்அப்பில் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். இந்த வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். வண்டி பிடிக்காம போகாது. 100% வண்டி வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், செவர்லெட் பீட் 2013 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. கோயம்புத்தூர் வண்டிங்க. Power steering, AC, central lock set எல்லாமே வந்துருமே. நாலுமே அலாய் வீல் தான் உங்களுக்கு. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 20க்கு மேலே தாராளமாக எதிர்பார்க்கலாம். செவர்லெட் பீட்டு டிடிசி இன்ஜின் தாங்க. மைலேஜ் 20க்கு மேலே தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஸோ கோயம்புத்தூர் வெஹிக்கிள், ஒரு ஒயிட் கலர் பாடி லைனில் வண்டி சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஹேட்ச்பேக் காரில் டீசல் வண்டி நல்ல மைலேஜ் வந்து தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம். இப்போவே கால் பண்ணுங்கள் சூர்யா கார்ஸுக்கு. இந்த அழகான செவர்லெட் பீட் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,88,000. 1,88,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த அழகான செவர்லெட் பீட் 2013 மாடல், கோயம்புத்தூர் வண்டி, டீசல் வண்டிங்க. மைலேஜ் சூப்பராக இருக்கும். பிலோ 2 லேக்கில் நல்ல mileage car, hatchback car, diesel car தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம். இப்போவே கால் பண்ணுங்கள். சூர்யா கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், மகேந்திரா ரெனால்ட் லோகன் யாராவது வந்து பிலோ 2 லேக்கில் ஒரு நல்ல செடான் டைப் வெஹிக்கிளுங்க, டீசல் வெஹிக்கிளாக இருக்கணும், 20க்கு மேலே மைலேஜ் கிடைக்கணும், வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாம், இப்போயே சூர்யா கார்ஸுக்கு வாங்க. 2009 மாடல், 2 ஓனர்ஷிப்புங்க, 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, நாலுமே power window, power steering, AC set, central lock, reverse camera, touch screen எல்லாமே வந்துடும். ஆனால் கொஞ்சம் இன்டீரியர் கொஞ்சம் காட்டுங்கண்ணா, வண்டி வேறு லெவலில் இருக்கும். ஸோ டீசல் கார் 20க்கு மேலே மைலேஜ் எதிர்பார்க்குறீங்களா? யோசிக்கவே வேணாம், இப்போயே சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்கள். வண்டி சூப்பராக இருக்கும். ஸோ லாங் ட்ராவல் பண்ணணும், நான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுவேங்க, எனக்கு ஒரு நல்ல அழகான செடான் வெஹிக்கிள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு எனக்கு நிறைய பேர் எஸ்எம்எஸும் போட்டுட்ருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வெஹிக்கிள் தான். பின்னாடி டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஸோ பூட் ஸ்பேஸ் பாருங்கள், நிறைய பொருள் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேமிலி மட்டும் இல்லை, பர்சனலாக லாங் ட்ராவலு, ஷார்ட்டுக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகும் வண்டி. இப்போ தான் வந்து இந்த டேஞ்சர் லைட்டு எல்லாமே சேஞ்ச் பண்ணாங்க, ஹெட்லைட் எல்லாமே சேஞ்ச் பண்ணாங்க. வண்டி சூப்பராக இருக்குது. இந்த அழகான இந்த லோகனுக்கு சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1,88,000 மட்டுமே, 1,88,000 ஒன்லி. ஸோ வண்டி ஒர்த்தாக இருக்கும். 20க்கு மேலே மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் லோகன் பற்றி எல்லாத்தையும் கேட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் எனக்கு கால் பண்ணுங்கள். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வண்டி A to Z பக்கா கண்டிஷனான வண்டிங்க. இப்போவே கால் பண்ணுங்கள் சூர்யா கார்ஸுக்கு. 2009 மாடல், 2 ஓனர், 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். இப்போவே கால் பண்ணுங்கள். 20க்கு மேலே மைலேஜ் தாராளமாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அம்பாசிடர் ஒரு ஒயிட் கலரில் வண்டி சூப்பராக இருக்குங்க. 2007 மாடல், 4 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. டயர் நாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல டிக்கி ஸ்பேஸ் வந்துடும். டீசல் வெஹிக்கிளுங்க. அம்பாசிடர் பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நிறையா பேரோட ஃபேவரட் வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி, பில் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பியூர் ஒரிஜினல் ஸ்டீல் பாடிங்க. வண்டி சூப்பராக இருக்கும். ஓட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. 2007 மாடல், 4 வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. இப்போவே சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி 100% உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1.5 லேக் பட்ஜெட் தாங்க. 1,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நான் கோட் பண்ணுறேன். நேரில் வாங்க, அனுசரித்து கொடுக்கலாம். வண்டி சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. அம்பாசிடர் தேடிட்டு இருக்கீங்களா? சூர்யா கார்ஸுக்கு வாங்க. அம்பாசிடர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இப்போவே கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணுறேன், பார்த்துட்டு வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. அம்பாசிடர் ஒரு 1.5 பட்ஜெட்டில் சூப்பராக இருக்குது வண்டி. இப்போவே சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்கள். Friends, Ford Fiesta titanium top end மாடலுங்க. 2009 மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. நேத்தோட வண்டி எஃப்சி முடியுதுங்க. எஃப்சி மே பண்ண எடுத்துனாலும் சொல்லி எடுத்து கொடுத்துடலாம். நாலுமே power window, power steering, AC set வந்துருங்க. நாலுமே கம்பெனி அலாய் தான் போட்டிருக்குங்க. டீசல் வெஹிக்கிளுங்க. மைலேஜ் 20 தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஃபோர்டு ஃபியஸ்டா வச்சிருக்கோம் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. ஸோ டீசல் வெஹிக்கிளுங்க, மிஸ் பண்ணாதீங்க. 2009 மாடல் டைட்டானியம் டாப் எண்டுங்க. இது மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலாய் கம்பெனி அலாய் வீலோட வரும் உங்களுக்கு. ஸோ இந்த ஃபோர்டு ஃபியஸ்டாக்கு இருக்கிற கண்டிஷனுக்கு வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்கலாங்க. 2009 மாடல் வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த ஃபோர்டு ஃபியஸ்டா டைட்டானியம் உங்களுக்கு கிடைக்கும். 2009 மாடல் மிஸ் பண்ணாதீங்க. பிக்கப் வேறு லெவலில் இருக்குங்க. இருக்கிற கண்டிஷனுக்கு வெறும் 98,000 ரூபாய்க்கு பிலோ 1 லேக்கில் செடான் டைப்பில் நல்ல டீசல் வெஹிக்கிள், அதுவும் ஃபோர்டு ஃபியஸ்டா தேடிட்டு இருக்கீங்களா, டைட்டானியம் மாடல் தேடிட்டு இருக்கீங்களா, டாப் வேரியண்ட்டுங்க. இப்போவே கால் பண்ணுங்கள். வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த 2009 ஃபோர்டு ஃபியஸ்டா உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் போய் கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நிறையா கலெக்ஷன் பார்த்துருந்தோம். எல்லா வண்டியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும் நம்புகிறேங்க. அது எஸ்பெஷலி இந்த லோகன், ஃபியஸ்டா, ஐகான் எல்லாமே வேறு லெவல் காருங்க. ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நேனோ கலெக்ஷன்லாம் பாருங்கள், இதெல்லாம் மைலேஜ் சூப்பராக இருக்கும். ஸோ சூர்யா கார்ஸில் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டிங்க தான். ஓகேங்களா? நீங்கள் பார்த்த எல்லா வண்டியுமே தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி வீட்டுக்கே டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணிடுவோம். ஓகேங்களா? இப்போவே கால் பண்ணுங்கள். ஒவ்வொரு காருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. இன்னுமே வந்து நிறைய பேர் இந்த பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நான் கால் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா இன்னைக்கு டேட்டில் தான் அப்லோட் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா என்னைக்கு போட்டாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷனாக இருக்கும். ஓகேங்களா?
திரும்பவும் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் 4 ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஆயில் பங்க் ஆப்போசிட்லேயே நம்ம சூர்யா கார்ஸ் அமைஞ்சிருக்கு. வீக்லி 7 டேஸ் நீங்கள் எப்போனாலும் வரலாம், எப்போனாலும் கால் பண்ணலாம். ஓகேங்களா? எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் கார் எங்கே இருந்தாலும் சரி, அதை வாங்கணும் விற்கணும் அப்படின்னாலும் எனக்கு எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம ஸ்டாஃப்ஸ் உங்கள் வீடு தேடி வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்லை. அவங்களே இந்த காரை எடுத்துகிட்டு வந்து வாட்டர் வாஷ் பண்ணி பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணி பார்க்கிங் போட்டு சேல் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஒரு ரூபா கூட கொடுக்க தேவையில்லை. இன்னொன்று, நம்ம சூர்யா கார்ஸில் டீலர் கமிஷன் ஒன்றும் இல்லவே இல்லைங்க. என்ன கோட் பண்ணுறோமோ அதுதான் ரேட்டு. அதை வந்து அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. ஸோ இது என்றைக்குமே இருக்கும். ஓகேங்களா? வேறு எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் எப்போனாலும் நீங்கள் சூர்யா கார்ஸ் கால் பண்ணலாம். மறக்காமல் திரும்பவும் சொல்கிறேன், இந்த காமெடி பிரதர்ஸ் அண்ட் அனிமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நிறைய லோ பட்ஜெட் கார்ஸோட விரைவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறும் உங்கள் நண்பன் சூர்யா. பாய்.